Hello everyone and welcome to Suga's Kitchen. So இன்றைக்கி வந்து நம்ம பெப்பர் ட்ரீ பக்கத்தில் வந்தாச்சு ஒரு அப்டேட் கொடுக்கறதுக்கு. ஸோ பெப்பர்லாம் பெருசாகிட்டு வருது. இந்த மாதிரி பெப்பரை வந்து நம்ம எடுத்து ஊறுகாய் கூட போடலாம். ஸோ அதை உதுத்து கொஞ்சம் மஞ்சப்பொடி, உப்பு, பெருங்காயம் இதெல்லாம் போட்டு பண்ணினா ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட இஞ்சி அண்ட் லெமன் ஜூஸும் புழிஞ்சா ரொம்ப அப்பிடைசிங் பிக்கிள். பட் நான் ஜாஸ்தி இது பண்ண மாட்டேன், because இது ரொம்ப நிற்காது. ஸோ ஏதோ ஒன்று ரெண்டு கொத்து ஜஸ்ட்டு இமீடியட் யூஸுக்கு போட்டுப்போம். ஸோ நல்லா பெருசாகிட்டு வருது அண்டு ஃபுல்லாக காய்ச்சிருக்கு. ஸோ பெப்பர் வந்து எப்போவுமே நம்ம டெய்லி யூஸில் வந்து ரசத்துக்கு இதுக்கு எல்லாம் போடுறோம். அதை தவிர எங்கள் பொடிக்கு இதுக்கெல்லாம் வீட்டில் காய்க்கிற பெப்பர் தான். ஸோ பெப்பரில் வந்து கொஞ்சம் கலப்படம் இருக்கும். நம்ம சாதாரணமாக ஒரு கடையில் போய் வாங்கினா அது பப்பாயா சீட்ஸை கலப்பாங்கிறது முன்னையே தெரிஞ்ச விஷயந்தான். பட் அது கண்டுபிடிக்க முடியாது. பட்டு நம்ம ஆற்றுல காய்ச்சி நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணுறத நமக்கு ஒரு ஷூரிட்டி இருக்கும். சரி, இது வந்து நல்லா ஆர்கானிக்காக வளர்ந்த பெப்பர் அப்படின்னு. ஸோ இதை விட்டால் மஞ்சள் இருக்குது, காட்டு. மஞ்சள் வந்து பொங்கலுக்கு ரெடி ஆகிடும். ஸோ எல்லாருமே ஈவன் அப்பார்ட்மெண்ட்ஸ்லேருந்து ஈவன் ஹைரைஸ் ஃப்ளாட்ஸில் இருந்தால் கூட, அப்பார்ட்மெண்ட்ஸில் இருந்தால் பெரிய ஒரு தொட்டியில் நீங்கள் ஒரு கிழங்கு வச்சா போதும். அந்த ஒரு கிழங்குலேருந்து நிறைய கிழங்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகி நல்ல உங்கள் வீட்டு யூஸ்க்கு மஞ்சள் தாராளமாக கிடைக்கும். ஸோ பெப்பர் தான் போட முடியாதுன்னா கூட மஞ்சள் வந்து எல்லாருமே வீட்லேயே போடலாம். ஸோ தோட்டம் இல்லை, நான் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கேங்கிறவாளுக்கு பெரிய தொட்டியில் ரெண்டு தொட்டியில் வச்சா போதும். எதேதோ ஃபேன்சி ஃப்ளவர்ஸ் கார்டன் பால்கனிலெல்லாம் வைக்கிறோம், ஹேங்கிங் பாட்ஸ் எல்லாம். ரெண்டு மஞ்சள் செடி வச்சேன்னா ஒரு ஃபேமிலிக்கு ஒரு 200 கிராம் இருந்தால் போதும். ஏன்னா ஒரு turmeric வந்து நம்ம நிறைய நிறைய அள்ளி அள்ளி போடக்கூடாது, கொஞ்சம் ஒரு பிஞ்ச் தான் போடணும். ஜாஸ்தி யூஸ் பண்ணுறதும் கெடுதல், யூஸ் பண்ணாமையே இருந்தாலும் கெடுதல். இதுலேயும் வந்து ரொம்ப கலப்படம் இருக்கும். ஆர்கானிக்காக வாங்கி யூஸ் பண்ணி எல்லாம் பண்ணலாம். பட் சாதாரண ஒரு கடையிலையோ இதுலையோ வாங்கினோன்னா கொஞ்சம் ஆர்டிஃபிஷியல் கலர், ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர் எல்லாம் இன்ஃப்யூஸ் பண்ணி பண்ணியிருக்கலாம். ஸோ நம்ம வீட்டில் காய்க்கிறதுனா நம்ம வந்து ஷூரிட்டி இருக்கும், குவாலிட்டி கண்ட்ரோல் நம்ம கண்ட்ரோலில் இருக்கும். ஸோ எல்லாருமே அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவாளும் சரி, தோட்டம் இருக்கிறவாளும் சரி, இந்த பொங்கலுக்கு ஒரு கிழங்கு வச்சு க்ரோ பண்ணி பாருங்கோ நம்ம மஞ்சள்.
இது ஏன் நான் எல்லாரும் அவ அவ வீட்லேயே வளர்க்கலாம் இந்த மஞ்சள் எல்லாம் சொல்கிறேன்னா, இந்த பிள்ளையார் சதுர்த்தியும் போது நான் வந்து பிள்ளையார் எப்படி பண்ணுறதுன்னு பண்ணி காட்டினேன். என்கிட்ட மோல்டெல்லாம் கிடையாது, பட் கையாலேயே பிடிச்சி ரொம்ப ஈஸி ஸ்டெப்ஸில் எப்படி பண்ணுறதுன்னு. அதுக்கு ரொம்ப ஓவர்வெல்மிங் ரெஸ்பான்ஸ் இருந்தது. அதை தவிர நிறைய ஒர்க் ஷாப்ஸ் கண்டக்ட் பண்ணிட்டுருக்கா நிறைய பேர் அந்த டைமில். ஸோ நானும் பார்ட்டிசிபேட் பண்ணேன், நானும் சொல்லி கொடுத்தேன் பக்கத்து பசங்களுக்கெல்லாம் எப்படி பிள்ளையார் பண்ணணும்னு. அந்த மூமெண்ட் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா எங்கள் அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸ் பக்கத்தில் ஒரு ஒர்க் ஷாப் கண்டக்ட் பண்ணி அதில் சொல்லி கொடுத்துருந்தா மண்ணால் எப்படி குழந்தையிலே பிள்ளையார் பண்ணி வைக்கலான்னு. Because இந்த பெயிண்ட் அடித்த பிள்ளையார் இதெல்லாம் வந்து இமர்ஸ் பண்ணுறது ரொம்ப ஜாஸ்தியாக போச்சு. ரிவர்ஸில், லேக்ஸில், எல்லா ஓடுற நதியில் எல்லாத்துலேயும் வந்து இமர்ஸ் பண்ணி இமர்ஸ் பண்ணி கடைசியில் இந்த க்ளீனிங் ஸ்குவாட் வந்து எடுத்து பார்த்தா அதுலேருந்து எக்கச்சக்கமாக ஸ்க்ராப்ஸும் மெட்டல் பீசஸும் இதுவும் வருது. எவ்வளோ பொல்யூஷன் நடக்கிறது. ஸோ இப்போ அந்த மூமெண்ட் இப்போ ஆரம்பிச்சிருக்கிறது என்னென்னா, மண் நாங்கள் சப்ளை பண்ணுறோம், அங்கே இருக்கிற ஒரு 10 குழந்தைலாம் சேர்ந்து பிள்ளையார் பண்ணுங்கோன்னு அவாவா வீட்டில் பிள்ளையார் பண்ணிட்டு அவாவா அவாவா வீட்லேயே இம்மர்ஸ் பண்ணிட்டு அதை பண்ணுறது நல்லதுங்கிற மூமெண்ட் வந்தால் மாதிரி இந்த மஞ்சள் வந்து எல்லாரும் பொங்கல் டைமில் ஒரு ஒரு பிளான்ட் வைங்கோ, ஒரு ஒரு செடி வைங்கோன்னு நான் வந்து கேட்டுக்கிறேன்.
நான் வந்து வீட்டில் காய்ச்ச pepper லாஸ்ட் சீசனோடது, லாஸ்ட் பொங்கல் எடுத்தது வந்து இந்த அளவு என்னோடய வீட்டு யூஸ்க்கு தான் எடுத்துட்டேன் நான். பாக்கி மஞ்சப்பொடி எல்லாம் வந்து நம்ம பண்ணுற பொடிக்கு இதுக்கு எல்லாம் தனியாக வச்சுட்டு இருந்தேன். ஸோ இது என்னோடய பர்சனல் கன்சம்ஷனுக்கு இந்த அளவு வச்சுட்டேன். ஸோ நீங்கள் மஞ்சள் க்ரோ பண்ணாலும் ஒரு இந்த அளவு பொடி வரா மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தா கூட உங்களுக்கு நல்லது வீட்டு பர்சனல் யூஸ்க்கு. நாங்கள் இந்த பொடி தயாரிக்கிறதுனால கொஞ்சம் ஜாஸ்தி வச்சுட்டோம். அந்த பொடிக்கு இதுக்கெல்லாம் வீட்டில் காய்க்கிற turmeric போடலான்னு. இது வந்து வீட்டில் காய்ச்ச pepper. ஸோ இவ்வளோ தான் பாக்கி இருக்குது இப்போது. எனிவே இப்போது பொங்கல் டைமில் வந்துடும். ஸோ அதுவும் வந்து இந்த பொடிக்கு இதுக்கெல்லாம் வந்து வீட்டிலையே காய்ச்சது தான். அதை தவிர இதை pepper வந்து நல்லா காரம் எங்களோட pepper. ஸோ அதை வந்து ஒரு 2-3 எடுத்து சும்மா தட்டினாலே அவ்வளோ வாசனை அண்ட் ஃப்ளேவர் வரும். ஸோ பெப்பர்லாம் வந்து நிறைய யூஸ் பண்ணுவோன்னு வெஜிடேரியன் ஃபுட்டில் கிடையாது, கொஞ்சம் கொஞ்சம் தான் போடணும், ரொம்ப அப்படி ஜாஸ்தி யூஸ் பண்ணுற மாதிரி கிடையாது. ஸோ ரசத்துக்கு இல்லைன்னா ஏதாவது கிரேவிக்கு இதுக்கு எல்லாம் போடுவோம். ஸோ இந்த 2 பிளான்ஸும் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுறதை நான் காட்டுறேன். பட் இந்த ஒரு இது மாத்திரம் நீங்கள் ட்ரை பண்ணி க்ரோ பண்ணுங்க மஞ்சள்.
ஸோ இதுதான் எங்கள் garden update. அண்ட் அந்த மினிமலிசம் போயமையும் படிங்கோ, நம்ம சப்ஸ்கிரைபர் எழுதினது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.